கடலாடி மற்றும் கலசப்பாக்கம் பகுதிகளில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரின் பிறந்தநாள் விழா. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த கடலாடி மற்றும் கலசப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வெகு விமர்சையாக நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பிறந்தநாள் விழா. போளூர் அடுத்த கடலாடி மற்றும் கலசப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாளை முன்னிட்டு கடலாடி பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் வளர்மதி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். அதேபோல் கலசப்பாக்கம் பகுதியில் பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் வளர்மதி தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் உடன் படவேண்டான், நாகராஜன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.